ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பேசும்பொழுது எங்களுடைய தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் மைக்கை ஆஃப் பண்ணாங்கன்ட்டு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது எப்பவுமே பாஜகவுடைய ஆட்சியில் ஜனநாயக உரிமைகளை மறுக்கப்படுவது யதார்த்தம். அது அவருடைய சொந்த பார்வை, சொந்த கருத்து. அவருடைய சொந்த கருத்தை சொல்லி அவருக்கு கருத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு. அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் ஜனநாயக ரீதியில எதை வேண்டாலும் பேசலாம். அவர் பேசுவதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது. கூட்டத்தொடர் சிறப்பாக நடந்தது. மிகவும் நல்ல திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள், வரவேற்க தகுந்தது. ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பேசும்பொழுது எங்களுடைய தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் மைக்கை ஆஃப் பண்ணாங்கன்ட்டு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது எப்பவுமே பாஜகவுடைய ஆட்சியில் ஜனநாயக உரிமைகளை மறுக்கப்படுவது யதார்த்தம். அதோடைய தொடர்ச்சி தான் நேற்று மைக்கை அணைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஜனநாயகத்திற்கு நேர்மாறாக எதிராக செயல்படுகின்ற செயல். இதையெல்லாம் பாஜக மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்கள் தீர்ப்பளிப்பது அவர்கள் பாஜக ஆட்சி என்று இல்லாமல் கூட்டணி ஆட்சி என்று இருக்கும்பொழுது இன்னும் அவர்கள் மாறவில்லை என்றால் இன்னும் இதற்கு மேல் ஒரு நல்ல தீர்ப்பை மக்கள் அளிப்பார்கள்.
vijay அவர்கள் வந்து தலைவர்கள், நல்ல தலைவர்கள் உருவாகணும் அப்படின்ற ஒரு கருத்தை வச்சிருக்காரு. தலைவர்களே இல்லாத மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
எப்ப இருக்கிறவங்களும் நல்ல தலைவர்கள் தான். எல்லோரும் கெட்ட தலைவர்கள் சொல்ல முடியாது. நல்ல தலைவர்களும் இருக்கிறார்கள். கண்ணுக்கு தெரியாத கதாநாயகனாக அமைதியான பணியை செஞ்சிருக்கும் தலைவர்களும் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். ஆர்.என். நல்ல கண்ணுன்னு ஒருத்தர் இருக்காரு. நல்ல கண்ணு போய் நல்ல தலைவர்னு சொல்லாம இருக்க முடியுமா? நல்ல தலைவர்கள் இருக்காங்க.
அப்ப அவர் சமகால அரசியல் தலைவர்கள் தான் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்றத கோட் பண்றதுக்காக அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரா?
ஏன் ஆர் நல்ல கண்ணு சமகால தலைவர் தாங்க. இன்னும் கூட்டத்துக்கு போறாரு. நானும் அவரும் பல கூட்டத்தில் போன மாசம் கலந்துருக்கோம்.
இல்ல சமகாலம் இப்ப களமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள்
எல்லோரும் நல்ல தலைவர்கள் தான். பார்க்கும் பார்வையில தான் இருக்கு.
பார்வை தப்பா இருக்குன்றீங்களா?
அப்படிலாம் சொல்ல நான். அது அவருடைய சொந்த பார்வை, சொந்த கருத்து. அவருடைய சொந்த கருத்தை சொல்லி அவருக்கு கருத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு. அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் ஜனநாயக ரீதியில எதை வேண்டாலும் பேசலாம். அவர் பேசுவதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது.